நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மொ மொட்டை கோபுரம் அல்லது திரேஸ்புரம் கல்லுன்னு சொல்லுவாங்க. அந்த கல்லுக்குள்ளே தான் நம்ம இன்றைக்கி மீன் பிடிக்க வந்திருக்கோம். என்ன மீன் பிடிக்கும் வாங்க பார்ப்போம். மொட்டை கோபுரம் கல்லுக்குள்ளே வந்தோம். வந்த உடனே ரெண்டு தம்பிமார் வந்து தூண்டி போட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள், வீச்சு தூண்டி தான் போட்டுட்ருக்காங்க. ஒரு தம்பிமா அந்த வீச்சு தூண்டி போட்டுட்டாரு, போட்டுட்டு காத்துட்ருக்காரு. அவரும் போட்டுட்டு ஒரே தூசியாக வருது அப்படின்னு சொல்லி இப்போ எடுத்துருக்காரு. பாருங்கள், இறை வந்து சால மீன், சால மீன் குறத்து போடுறாங்க. என்ன மீன் பிடிக்காங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பொறுமையாக காத்திருந்து பார்த்துட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க. நாமும் வந்திருக்கோம், ஸ்டிக் ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருந்தோம். ஒரே ஒரு சின்ன பண்டாரி குட்டி பிடிச்சோம், அது நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம். நண்பர்களுக்கு வணக்கம். பாருங்கள், அடுத்த ஒரு மீன் பிடிச்சிட்டோம். கால் கிலோ சைஸு, கால் கிலோ சைஸ் மீன் ஒன்றை மாட்டிட்டு வெற்றிகரமாக அந்த ஒன்று பொடிசு பிடிச்சோம்ல, அந்த பொடிசு பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டோம்ல, அதுக்கப்புறம் ஒரு கால் கிலோ சைஸ் மீன் பிடிச்சிருக்கு. பாருங்கள், நல்ல பெருசு தான், நல்ல சைஸ் மீன் தான். பாருங்கள், நல்ல சைஸ் மீன், சூப்பராக அடிச்சு நல்லா இருந்துச்சு. ஆனால் என்ன, உள்ளேருந்து ஸ்ட்ரைக் எடுக்க முடியல. கேமரா தம்பிகிட்ட கொடுக்காம விட்டுட்டேன் நான். அதனால் உள்ளேருந்து ஸ்ட்ரைக் எடுக்க முடியல. செமையாக இருந்துச்சு, நல்லா இழுத்துட்டு போச்சு, செமையாக இருந்துச்சு, சூப்பர். தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க நண்பர்களே.
நண்பர்களே, வெற்றிகரமாக ரெண்டாவதாக ஒரு மீன் பிடிச்சிட்டோம். நல்ல பெரிய மீன், கால் கிலோ சைஸுக்கும் கொஞ்சம் கூட இருக்கும். சரியான அடி, நல்ல இழுப்பு, கல்லுக்குள்ளே உள்ளே கொண்டு போக பார்த்துச்சு. நான் அதெல்லாம் மல்லு கட்டி வெளியே கொண்டு வந்துட்டேன் நண்பர்களே. சரியான மீன், நல்ல ஒரு எப்படி பார்த்தாலும் கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும். நல்ல அடி, சரியான அடி. ஓகே நண்பர்களே, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க.
பாருங்கள், அடுத்து ஒரு பண்டாரி பிடிச்சிட்டோம். ரெண்டாவது ஒரு கால் கிலோ சைஸு. இது கால் கிலோவுக்கு மேலே தான் இருக்கும், பெருசாக தான் இருக்குது, பெரிய சைஸாக தான் இருக்குது, அரை கிலோ கிட்ட இருக்கும். ஓகே நண்பா, தொடர்ந்து நம்ம வீடியோவை பார்த்துட்டே இருங்க.
நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா, நம்ம கல்லுக்குள்ளே திரேஸ்புரம் கல்லுக்குள்ளே தான் போனோம். போனதுக்கு ஒரு ரெண்டு மீன் பிடிச்சி வந்திருக்கோம். பாருங்கள், ரெண்டு மீன் நல்ல உயிரோடு தான் இருக்குது. பாருங்கள், உயிரோடு தான் இருக்குது. பார்த்தீங்களா, உயிரோடு தான் இருக்குது. இதுவும் வந்தால் பாருங்கள், எப்படி சொல்லுது பாருங்கள், இதுவும் உயிரோடு தான். பாருங்க, இதுவும் உயிரோடு தான் இருக்குது. இன்றைக்கி நமக்கு பிடிச்சது ரெண்டு மீன் தான் பிடிச்சோம். வேறு மீன் ஒன்றும் மாட்டலை, கொஞ்சம் இருட்டாயிட்டு. அதனால் நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கு போய் நம்ம பிடிச்ச மீன் இரண்டு மீன், ரெண்டும் ஒரு கால் கிலோ சைஸ் ஒன்று, ஒரு கால் கிலோ சைஸோட கொஞ்சம் ஒன்று கூட இருக்கும். ரெண்டு மீன் தான் இன்றைக்கி பிடிச்சோம். ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் உங்கள் தகவலை தெரிவிங்க. அது போக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே நண்பர்களே, பாய், சி you, tata. தம்பி இன்னைக்கு வந்திருந்தான்.